ஹலோ கைஸ், வணக்கம் வணக்கம், welcome back to கேவோ. நம்ம இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கான வீடியோ அது மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுன்ற மாதிரி இன்னையிலேருந்து கம்பேக் கொடுக்க போகிறேன். அதை கேட்டால் எல்லாரும் ஒரு மாதிரி தான் சிரிப்பீங்க, ஆனால் உண்மை கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். பழைய லோகோலாம் மாற்றிட்டேன் பார்த்தீங்களா இல்லையா? ஆட்டோ கண்ணாடி திருப்பினா எப்படின்னா எப்படின்னா கம்பேக் கொடுத்த மாதிரி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் அப்படி தான். இன்னைக்கு கலெக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு யாரும் லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தா இன்னைக்குள்ள நல்லது நடக்கும். லைக் பண்ணாமல் பார்த்தா எதுக்கு சாபம் கொடுத்துட்டு நல்லதே நடக்கும் என்று நினைப்போம். லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, இன்னைக்கு தான் வந்திருக்கு இந்த ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டில் ஏடபிள்யூஎம் சற்றே ஏடபிள்யூஎம்க்கு accuracy rate of fire plus கொடுத்துருக்கானுங்க. இருந்தாலும் எனக்கு இது தேவை கிடையாது தம்பி, இருந்தாலும் எனக்கு தேவையில்லை. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். சைஸாக நூற்றி எழுபத்தஞ்சுக்கு தான். ஐயோ எடுக்கலாம் மாட்டிருக்கேன், இருங்க கண்ணை கையில் வச்சு பார்ப்போம். இல்லை அந்தளவுக்கு ஒருத்தலாம் கிடையாது. ஏன்னா ஓல்டு பட்டர்ஃப்ளை ஏடபிள்யூஎம்கிட்ட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு தூசி கூட சமம் கிடையாது. ஓகே, இன்னைக்கோட கன் கலெக்ஷன் இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு தெரியல. ஃபஸ்ட்டு ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்துருவோம். ட்ரெஸ் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, வெஹிக்கிள், எமௌண்ட்டு இது எல்லாமே இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஓகே, முதல் ஒன். ஓகே, அவ்வளோ காஸ்டியூம் இருந்தாலும் என்கிட்ட இப்போதைக்கு காஸ்டியூம் வைஸ் அப்படி பார்க்குறோம் அப்படின்னா உங்கள்கிட்ட விதவிதமாக எல்லா காஸ்டியூமும் இருக்கும் அப்படின்றப்போ சில பேர்லாம் அந்த எலைட்லாம் போட்டு ஆடுவாங்க. எனக்கு அந்த எலைட்லாம் போட்டு ஆட பிடிக்காது. ஏன்னா அது ஏன்னு சொல்ல தெரியவில்லை. எனக்கு பிடிச்சிருக்க கேரக்டர் எப்பயுமே பிடிச்சிருக்கிற ட்ரெஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த பிளாக் கொண்டை அப்படின்றது அதிகமாக பிடிக்கும். லைவ்ல பார்க்குறவங்களுக்கும் தெரியும். அப்படின்றப்ப இந்த பிளாக் கொண்டை, இந்த ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ் இல்லைன்னா அப்புறம் இருங்க ஒரு ட்ரெஸ்ஸு எனக்கு இதில் ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் தான் போடுவேன். அந்த ப்ளூ ஷர்ட் போடுவேன், இது போடுவேன். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு எனக்குன்னே ஒரு தனி ட்ரெஸ் தச்சு போட்டுக்கிட்டு அதில் சுற்றிட்டு தெரியிறோம். இதில் வந்து ஹெட்டு பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஹெட் இருக்கும். ஏன்னா இந்த ஐடி வந்து ஃபஸ்ட்டே ஒரு நல்ல ஐடி தான். விபேஜ் வர்றதுக்கு முன்னாடி, விபேஜ் வந்ததுக்கப்புறம் கரீனாவிடமிருந்து பல ட்ரெஸ்ஸுகள் வாங்கப்பட்டிருக்கும், நிறைய டைமண்ட்லாம் வந்திருக்கும். அது ஆனால் நம்ம பசங்களுக்கு கிஃப்ட்டில் தான் போயிருக்கும். மற்றபடி எனக்குன்னு காஸ்டியூம் அதிகமாக நான் வாங்கி போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா யூஸ் பண்ணுறது மூணு காஸ்டியூம் தானே. மூணு காஸ்டியூம் இருக்குது, நம்ம முப்பது நாற்பது ரூபா போய் ஸ்பின் பண்ணி எல்லாத்துலையும் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐடியில் இருக்க எல்லா ட்ரெஸ்ஸுமே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐடிக்கு லக்கே கிடையாது. சொல்லப்போனால் ஒரு எல்லாருக்கும் இரநூறு டைமண்டில் கொடுக்குறத இதில் ஒரு நாலாயிரம் டைமண்டில் கொடுப்பான். அப்படின்றப்போ அந்த நாலாயிரம் டைமண்ட் நான் டாப்அப் பண்ணி வர்றது கிடையாது. அது இதோ இப்படி கிடக்கல, இப்படி கிடக்கிறத சும்மா ஸ்பெண்ட் பண்ணி எடுப்பேன். இல்லாட்டி நம்ம பசங்க எவனாச்சும் எவனாச்சும் அவனுக்கே எல்லார்ட்டையுமே ஐடி பாஸ்வேர்டு இருக்கும், என்ன எடுத்துப்பானுங்க, அவனுங்களே எடுத்துப்பானுங்க, என்ன கேட்கவும் செய்வானுங்க, எடுத்துப்பானுங்க. அதுக்கப்புறம் இந்த பன்னி, இந்த பன்னி வந்து நம்ம வந்து கரீனாவின் சில பல ஊழல்களையும் இதில் பார்ப்போம். இது வந்து அந்த கிளிச்சு ஃபைல்லாம் ஃபைல்லாம் போட்டு இந்த ட்ரெஸ் ஆடிட்டு இருப்பானுங்க. அப்புறம் கரீனாவே பார்த்து இது நல்லா இருக்கே, இதை நம்ம சொந்தம் கண்டாடிக்கிறோம், எதுக்கு எடிட்டருக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு தான் அதை தூக்கி அப்படியே ஆட்டையை போட்டு இங்கே போட்டானுங்க. ஆல்ரெடி இவனுக்கு கொடுத்த பண்ணி இதுதான். இந்த மணியில் அப்போ லேட்டஸ்ட்டில் வந்தப்போ தான் எடுத்தது. இந்த ஐடியில் பெருசாக எலைட்லாம் எதுவும் இருந்திருக்காது. ஆனால் இந்த எலைட்டில் ஈச்சி இந்த ஐடியில் இந்த ஐடியில் இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப் கிரிமினல் இருக்கும். இந்த டாப் கிரிமினல் இதுவும் இதுவும் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா டாப் கிரிமினலும் கொண்டு வந்துட்டானுங்க. ஸோ இந்த ஐடியில் எல்லா டாப் கிரிமினலுமே இருக்கும். ஓகேவா? இந்த ஐடியில் எல்லா டாப் கிரிமினல் இருக்கும். இந்த ஐடியை ஆல்ரெடி ஒரு தடவை ஹேக் பண்ணியிருக்கானுங்க. ஹேக் பண்ணிவிட்டு மறுபடியும் அவனுங்கள்ட்டேருந்து வாங்கியாச்சு. திருப்பி பிடிச்ச ஆளை பிடிச்சி வாங்கியாச்சு. ஓகே, இந்த ஐடி அப்போ இருந்தே கொஞ்சம் ஒரு நல்ல ஐடி தான். ஆனால் இங்கே காஸ்டியூம் வைஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்த காஸ்டியூம்ஸ் நிறையா காஸ்டியூம்ஸ் எடுத்திருப்போம். இங்கே ஹெட்டு ஃபஸ்ட்டு முடிச்சுக்கிடுவோம். கிட்டத்தட்ட ஹெட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஹெட் இருக்குது. ஃபீமேல் பண்டிலையுமே நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹெட் இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு ஃபஸ்ட்டு அஞ்சு எலைட். இங்கே இது தேர்ட் எலைட், இது ஃபோர்த் எலைட், இது ஃபஸ்ட் எலைட். இதுதாங்க ஃபஸ்ட் எலைட். என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு வரணும்னா தான் ஃபஸ்ட்டு பார்த்து செதறி ஓடுவோம். இப்போது ஐடியில் எல்லாமே கிடக்கு. விட்டுட்டானுங்க எல்லாத்தையும் ரிட்டன் விட்டுட்டானுங்கன்றப்போ எல்லா ஐட்டமே இருக்குது. கண்ணு இந்த கலர் வைப்போமே மாஸ்க், ஃபேஸ் மாஸ்க் வந்து இத்தனை மாஸ்க் இருக்குது. இத்தனை மாஸ்க்கு யூஸ் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு பிடிச்ச இந்த மாஸ்க் மட்டும்தான். அந்த மாஸ்கில் அப்படியே பூயா டே பூயா டேன்ற மாஸ்கில் இந்த ப்ளூ கலர் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் சர்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்டை இந்த சட்டையில் ஒரு பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க. இருங்க, லைட்டாக காஸ்டியூம் ஒரு மாதிரி இருக்குது. இந்த சட்டையில் ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க. என்ன ஊழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன், கீழே போகல, ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண காட்டுறேன் உங்களுக்கு. இது செகண்ட் லைட்டு, அப்புறம் இந்த பன்னி இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லைட், இது செகண்ட் லைட், அப்புறம் தேர்ட் லைட், ஃபோர்த் லைட்லாம் கீழே பார்க்க பார்க்க வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இதில் ஒரு ஊழல் இருக்குது. இதில் இந்த டிஷர்ட் பார்த்துக்கிடுங்க, இதில் ஒரு ஊழல் இருக்கும். ஸ்டார்ட் ஸ்டாரில் போட்டு வச்சிட்டோன்னா பாருங்கள் அந்த ஊழல் என்ன அப்படின்றத காட்டுறேன். ஃபஸ்ட் லைட் செகண்ட் லைட் பார்த்துட்டீங்களா? தேர்ட் லைட்டு ரெண்டு பண்டில் கொடுத்துட்டானுங்க. எனக்கு ஸ்பின் பண்ணும்போது ரெண்டு ரெண்டு பண்டில் கொடுத்து தொலைஞ்சிட்டானுங்க. அது மட்டும் இங்கே தேர்ட் ஃபோர்த்து இந்த இருக்குது எயித்து லைட். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன இருங்க, எங்கடா அந்த ப்ளூ ஒரு ஆ இந்த இருக்கு பாருங்க. இந்த இதை இந்த டிஷர்ட்டு தான் அந்த டிஷர்ட், அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட்டு பின்னாடி இருக்குல்ல அந்த இது, அது பேர் என்னது, அது பேர் அந்த கோல்டு, கோல்டுக்குள்ள அந்த சட்டையை பிடிங்கிட்டு, இது ஒரு கோல்டு சட்டை, இந்த கோல்டு சட்டையை பிடிங்கிட்டு இந்த டிஷர்ட்டுங்க. அது சொல்லப்போனால் அது இதே டிஷர்ட்டு அங்கே இருக்க அந்த டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். ரெண்டு டிஷர்ட்டுமே ஒன்று, இந்த டிஷர்ட்டும் இந்த டிஷர்ட்டும் ஒன்று. இந்த இந்த டிஷர்ட் நல்லா பார்த்துக்கங்க, இதோட கையை பார்த்துக்கங்க, கையில் இருக்க அந்த க்ளவுஸை பார்த்துக்கிறங்க. இது ஊழல் நம்பர் ஒன்று எனக்கு தெரிஞ்சு. இந்த கையில் இருக்க ஒரு க்ளவுஸ் இருக்குல்ல, இந்த க்ளவுஸு, இந்த க அந்த அந்த இதில் இதில் ஹூடி, ஹூடி தான் இது. இது ஒரு ஹூடி. இந்த ஹூடியில் அந்த க்ளவுஸு அந்த எக்ஸ் இதை மட்டும் தூக்கியிருக்கானுங்க, எக்ஸ்வின்றதையும். இந்த பின்னாடி இருக்க அது ரோமன லெட்ரு, அது என்னன்னு தெரியல எனக்கு. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இது ஆ அந்த கோல்டன் அதையும் தூக்கிட்டானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் பண்ணிட்டானுங்க. பின்னாடி வந்து பூமாவை ஒட்டி விட்டானுங்க. இங்கே அந்த க்ளவுஸு கூட வேறு கலரில் மாட்டி விட்டு அந்த ஹூடி அதே ஹூடி தான். இதில் ஹூடியில் என்ன மாற்ற முடியும்னு கேட்டோன்னே இவங்க நாலு மின்னலை பறக்க விட்டு அதை நாலாயிரம் ரூபா வித்துட்டாங்கடா என்ட்டு. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ரேர் இங்கே ஒன்று போகுது, ஒரு பிளாக் டிஷர்ட். இதில் எல்லாமே இருக்குன்னு ஆல்மோஸ்ட் இந்த ஐடியில் எல்லாமே இருக்கும். இப்போதைக்கு ரிட்டன் வேறு விட்டு தொலைஞ்சிட்டானுங்கன்னா மொத்தத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். வந்த அனைத்துமே அந்த ஃபஸ்ட்டு டு ஆல் ஐடி வந்தப்போ வந்து இந்த ஐடிக்கு மட்டுமே ஒரு ஐம்பதாயிரம் டைமண்ட் அன்னைக்கு ஒரு நாள்லேயே ஸ்பின் பண்ணோம்னு நினைக்கிறேன். இது சும்மா அப்பயே இருந்துச்சு, ஐடியில் சும்மா தான் கிடந்துச்சு அந்த ஐம்பதாயிரம் டைமண்டு. ஃபீமேல் காஸ்ட்யூம்லேயும் அதே தான் இருக்க எல்லாமே இருக்கும். மற்றபடி அந்த அஞ்சு லைட்டு கீழே அந்த லைட்டு தான் இருக்குமா அப்படின்றது தெரில. ஏழு எட்டு ஒன்பது இருக்கும். இடையில வந்து ஆறாவது லைட் இருக்காது, பத்தாவது லைட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஐடி தான் இது. அதுக்கப்புறம் வந்து பேண்ட்டு, பேண்ட்டில் அதிகமாக பார்த்தோம்னா அந்த அது பேர் என்ன ஜாஸ் பேண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் என்னடா அது அந்த ஏஞ்சலிக் பேண்ட், ஏஞ்சலிக் பேண்ட் புதுசாக விட்டானுங்களே, அதில் ஒரு ரெண்டு மூணு பேண்ட்டு எடுத்து வச்சுருப்பேன். இந்த ஒரு இது ஒன்று, இன்னொன்று ஒயிட்டில் ஒன்று இருக்கும், ஒயிட் ஏஞ்சலிக் ஒன்று இருக்கும். அது போக நார்மலாக அந்த மற்ற மற்ற பண்டில்ஸ் தான் சும்மா நம்ம இதில் போட்டுக்க தெரியுமே அந்த மாதிரி தான். பெருசாக நான் யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் நிறைய கிடக்கும். இது ஒரு ஜாஸ் பேண்ட்டில் இது இன்னொரு பேண்ட் வந்துச்சு, ஆனால் இந்த பேண்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த பேண்ட்டு நல்லாயிருக்கும், அருமையான பேண்ட்டு. இது ஒரு ஏஞ்சலிக் பேண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூ, ஷூவில் எப்பயுமே நான் ஒயிட் ஷூ தான் போடுவோம். ஆனால் எக்கச்சக்கமான ஷூ இதில் இருக்குது, ஆனால் ஒயிட் ஷூ மட்டும் தான் போடுவோம் இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பண்டிலுக்கு போயிடும். பண்டில்ஸில் போனோம்னா எலைட், எந்த பண்டிலு இதில் எல்லா டாப் கிரிமினலும் இருக்குது. அந்த ஒரு டாப் கிரிமினல் இல்லை, ரெட் க ரெட் டாப் கிரிமினலில் அந்த மேலே அந்த ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக போட்டிருப்பானுங்களே அந்த ரெட் டாப் கிரிமினல் இல்லை. மற்றபடி எல்லா ரெட் டாப் கிரிமினலும் இருக்குது, ஆறு ரெட் டாப் கிரிமினலும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதான ஃபோர்த் லைட்டு, இதுதான் ஃபோர்த் லைட்டு. பண்டில் நிறையா பண்டில் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருப்போம். அந்த பண்டிலில் வந்து இந்த ட்ரெஸ்ஸு ஆல்ரெடி என்கிட்ட இருந்து கொடுத்துட்டானுங்க. நாலாயிரம் டைமண்ட் ஸ்பின் பண்ணி இந்த இந்த பண்டில் எடுத்துட்டேன். மறுபடியும் நாலாயிரம் டைமண்ட் ஸ்பின் பண்ணி அந்த இன்னொரு ட்ரெஸ் மண்டையில் குடும்பி வச்ச மாதிரி ஒன்று இருக்கும், அந்த ஏஜை நம்ம ஏஜை போட்டு தெரியுமா அந்த மாதிரி ட்ரெஸ் கொடுப்பானுங்கன்னு பார்த்தா இந்த இதே கொடுத்துட்டானுங்க திருப்பி. அப்போ இந்த பண்டிலோட விலை மட்டும் எட்டாயிரம் டைமண்ட் ஆகி போச்சு. மற்ற நிறைய இது டவுன்லோட் பண்ணாமல் வச்சுருப்பேன், இது கிளைமும் பண்ணாமல் வச்சுருப்பேன், ஓப்பன் பண்ணாமல். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா இதை ஓப்பன் பண்ணி என்ன இதை போட போகிறோம், இதை அப்படியே வச்சுப்போமே அப்படின்னு. இந்த மணி ஈஸ்ட் ஆல்ரெடி என்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறத ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து ஒரு இன்குபேட்டர். ஆமாம், இவங்க ஏன் இன்குபேட்டர் விட மாட்டேங்கிறாங்க? சரி விடுங்க. இன்குபேட்டரா அது பேர் என்னது? இன்குபேட்டல். ஓகே, இன்குபேட்டல். ஓகே, நான் படம் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்த costume emote collection. Emote collection பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்திருக்க அந்த லேட்டஸ்ட்டு டூயல் எமோட்ஸ். என்னடா அது? ஓ, இதெல்லாம் வந்து எமோட் போடலாமா? இதில் ஒரு ஊழல் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன ஊழல்னா, எலைட் பாஸ் இருந்தால் இந்த நாலு எமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா போடலாம் தானே, அப்படி தானே? சரி ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இந்த மாதிரி ரெண்டு பேர் போடுற எமௌண்ட்டு, அதுலேயே ரெண்டு பேர் போடுற எமௌண்ட்லேயே நிறைய கொடுத்துருக்கானுங்க. இதில் வந்து அந்த ஃப்ரெண்டுக்குள்ளே போடுற எமௌண்ட்டு, இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் போடுறது தானே, இதுவும் ஃப்ரெண்ட்ஸ் போடுறது தான். அதுக்கப்புறம் இது ஒரு நல்ல எமௌண்ட். அதுக்கப்புறம் இது ஒரு Group amount. Okay, இது ஒரு ரெண்டு பேர், இது ஒரு கப்புள் அமௌண்ட். அது வந்து லவர்ஸ் டேவுக்கு விட்டது. ஓகே, இது என்ன அமௌண்ட்னு தெரில எனக்கு, ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்கானுங்க. ஆனால் நல்லாயிருக்கும் இது பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த மூக்கில் மட்டும் லைட்டாக சின்னதாக ஏதோ ஒரு பப்புள் மாதிரி வரும், அது மட்டும் இல்லாட்டி நல்ல ஒரு எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு டான்சிங் எமௌண்ட். அதுக்கப்புறம் இது வந்து ரசிங்கான் ரசிங்கான் எமௌண்ட். அதுக்கப்புறம் இதெல்லாம் பழைய எமௌண்ட்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு இருந்த எமௌண்ட்ஸு. அடுத்து த்ரோனு, தகிட தகிட எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது ஏதோ ஒரு சேர் எமௌண்ட்னு நினைக்கிறேன். இது என்ன எமௌண்ட்னு தெரியல. எமௌண்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் நம்ம கலெக்ஷனில், ஏன்னா அதுவும் பார்க்க மாட்டோம். ஓகே, இது ஏதோ டான்ஸ் எமௌண்ட் இருக்குது. ஆனால் இதில் ஒரு சில எமௌண்ட்டுக்கு வர சவுண்டில் காப்பிரைட்டு வச்சுருப்பாங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்கன்னா இந்த எமௌண்ட்டை யூஸ் பண்ணையில பார்த்து யூஸ் பண்ணுங்க லைவ்லலாம். அப்பப்போ நம்ம நம்மளுக்கு கொடுக்குற அஞ்சு ரூபா பத்து ரூபா, அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாயும் காப்பிரைட்டை போட்டு அதான் அவங்களே வாங்கிக்கிறாங்க. ஓகே, இது ஒரு குரூப் எமௌண்ட். அடுத்து ஒரு இது ஒரு குரூப் எமௌண்ட். இதுதான் அந்த காப்பிரைட்டு. சைஸாக பார்த்துக்கோங்க. அதில் மியூசிக் போட்டு வச்சுருப்பாங்க, அதில் காப்பிரைட் இருக்கு ஒன்றில். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு குரூப் எமௌண்ட். நிறைய குரூப் அமௌண்ட் பார்ப்போம்னு நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு ஓகே ஏதோ ஒரு எமௌண்ட்டு. ஓகே, இங்கே ஒரு எமௌண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஏஜேக்கு பிடிச்ச ஒரு எமௌண்ட்டு இது. இதுக்கப்புறம் தவக்காலையில் போல வச்சு, தவக்காலையிலே தவளை, தவக்காலைன்னு சொன்னால் வாயிலே போடுவானுங்க. இது தவளை, இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அடுத்து காரில் போகலாம், தவளையில் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் இதில் போகிறது, இந்த காரில் போகிறது, இந்த தவளையில் போகிறது, இது எல்லாமே புதுசாக கொண்டு வந்திருக்கானுங்க. சரி பரவாயில்ல, ஏதோ கரீனா பெருசாக யோசிச்சு ஒரு வண்டி மாதிரி கொண்டு வந்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் இது ஒரு கொடை. அப்புறம் வந்து இது எவோ எமௌண்ட்டு என்கிட்ட எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். எவோகன்ஸ் ஆல்ரெடி எல்லாமே எடுத்து வச்சுருப்பேன். இது என்னது, இது என்ன எவோ? ஓகே, இது எம்பி பாட்டி. இது வந்து எம் டென், புதுசாக வந்த எம் டென். அதுக்கப்புறம் இது என்னது, இது வந்து தாம்சன், தாம்சனுக்குள்ளே எவோ. இது வந்து ஸ்கேருக்குள்ளே எவோ இன்னும் டவுன்லோட் பண்ணாமல் வச்சுருந்துருக்கேன். இவோலேயே எல்லாமே ஃபில் பண்ணலாமாட்டிருக்கேன் நம்ம. இது ஃபுல்லாமே நான் இவோ வைக்கணும்னா வைக்கலாம். இது ஒரு ஓகே, இது ஏதோ ஒரு அந்த ஏதோ ஒரு இதுதான். சரி விடுங்க, ரைட், அது எனக்கு தெரில. இது ஏதோ ஒரு எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து அந்த மேரிமி எமௌண்ட், மேரிமி எமௌண்ட். அதுக்கப்புறம் இது இது ஏதோ கண்ணாடி எடுத்து மாட்டுற மாதிரி ஒரு எமௌண்ட்டாக இருக்கும் போல். ஓகே, இது ஒரு கண்ணாடி எடுத்து மாட்டுற எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு குரூப் குரூப் அமௌண்ட்டு கிடையாது, இது ஒரு சோலோ எமௌண்ட்டு. அந்த கறிக்கடை கறிக்கடை பாய் எமௌண்ட். அது பக்கத்துலேயே லவ் ஃபெயிலியர் எமௌண்ட். அதை மட்டும் டவுன்லோடே பண்ணக்கூடாது, ஏன் நம்ம ஜாலியாக தான் இருப்போம். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு எமௌண்ட் தான். சரி ஓகே, இங்கே பக்கத்தில் ஒரு இந்த எமௌண்ட் பேர் என்னது, இந்த எமௌண்ட் பேர் வந்து இவோ, இது ஒரு இவோகன் எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது இது ஒரு இதுவும் ஒரு இவோகன் எமௌண்ட்டு. அப்புறம் இது ஒரு இவோகன் எமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இது ஒரு இவோகன் எமௌண்ட்டு. இதில் எத்தனை இவோகன் எமௌண்ட் இருக்குது அப்படின்றத போகையில் எண்ணுவோம். ஓகே, இது பூயா எமோ, இது ஏகேவோட எமௌண்ட். இதுதான் முதல் முதல் வந்து இவோ எமௌண்ட்டு. சரி ஓகே, இதெல்லாம் மற்ற மற்ற எமௌண்ட்டுகள். ஐயோ என்னடா இது, ஏ இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, இருங்க. ஓகே, இங்கே எத்தனை எமௌண்ட் இருக்குன்னு எப்படி தெரியும்? தொண்ணூத்தாறு எமௌண்ட் இருக்கு அப்போ ஆக மொத்தம். இதில் இவோ எமௌண்ட் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகேலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பரவாயில்ல, வரிசையாக கொடுத்துருக்கானுங்களே. ஃபஸ்ட்டு ஏகே, அடுத்து ஸ்கேரு, எம் டென்னு, அடுத்து வந்து இது ஒன்று நாலு அஞ்சு.
அஞ்சு தான் இருக்கா? அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு இருக்குது. எட்டு இவோகன் இருக்கா? எட்டு இவோகன் இருக்குது. மற்றதெல்லாம் மேக்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் நான். மற்ற எல்லாமே மேக்ஸ் பண்ணல. எட்டு அந்த இது ஃபுல்லாக, அது என்னது, இது ஃபுல்லாகவே இவோவில் வச்சிடலாம். அடுத்து இந்த அனிமேஷன், அனிமேஷன் வைஸ் பார்க்கும்போது இதில் ஒரு பதினாறு அனிமேஷன் இருக்குது. அதில் பெஸ்ட்டு எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அது இந்த அனிமேஷன் தான். இந்த அனிமேஷன் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது ஒரு அனிமேஷன். அடுத்து இந்த மீனில் வர அனிமேஷன் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த அனிமேஷனு, அதுக்கப்புறம் இந்த பறந்த சூறாவளி மாதிரி வருமே ஆ இந்த அனிமேஷனு, அதுக்கப்புறம் மேகத்தில் வர மாதிரி ஒரு அனிமேஷன் இருக்கும் இந்த அனிமேஷனு, அதுக்கப்புறம் இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்கும். ஒரு அஞ்சு அனிமேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதில் வந்து இது ஒன்று, அடுத்து இந்த சூறாவளி ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு, அடுத்து இது நாலு, லாஸ்ட்டாக என்னோடய ஃபேவரட் எப்பயுமே நான் வச்சுருக்கிறது இது, இதுதான் வச்சுருப்பேன். இது வந்து கடைசி எமௌண்ட், நல்ல ஒரு அருமையான எமௌண்ட், நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இது ஒரு ஆறு எஃபெக்ட்டு. அது என்ன எஃபெக்ட்னா ட்ரெஸ்ஸு கண்டினியூவாக மாற்றுறது தானே, ஒவ்வொரு ட்ரெஸ் மாற்றுறது. நம்ம வச்சுருக்க காஸ்டியூம்க்கு காஸ்டியூமை பொறுத்து அந்த ட்ரெஸ் மட்டும் மாற்றிக்கணும். இந்த ஒரு ட்ரெஸ் மட்டும் இன்கேமுக்குள்ளே போயிட்டு அந்த ஒரு ட்ரெஸ் மட்டும் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். இது போட்டிங்கன்னா இதில் எந்த மாதிரி ட்ரெஸ் வருது, இது நான் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். இது ஒரு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் இது என்ன கலரில் ட்ரெஸ் வரும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஓகே, இது ஒரு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் இது ஒரு ட்ரெஸ்ஸு. ஓகே, இந்த ட்ரெஸ் பரவாயில்ல, இது கூட பரவாயில்ல, ஒளிஞ்சு நின்றுக்கலாம். எவனாச்சும் ஏமாறுவான், எவனாச்சும் கோமாளியாக இருந்தால் ஏமாறுவான், மற்றபடி ஏமாற மாட்டானுங்க. ஓகே, இது ஒன்று. அதுக்கப்புறம் இது ஒன்று. ஓ காட், இதுதான்டா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, இதை ஃபஸ்ட்டு பார்த்தா பயப்படுவோம், இப்போ பார்த்தா அந்தளவுக்குலாம் இல்லை. சரி, இது ஒரு ட்ரெஸ் இருக்குது. ஓகே, ஆறு, இதில் வந்து மொத்தம் ஆறு எஃபெக்ட் இருக்குது. இது எஃபெக்ட் கிடையாது, இது சும்மா அது மட்டும் ஸ்கின் இல்லாமல் வச்சுக்கலாம் மாட்டிருக்கு. ஓகே, இது வச்சுப்போம், இதுக்கு ஒரு அளவுக்கு பரவாயில்ல. அடுத்து இது எஃபெக்ட்ஸ், அந்த ஜன்னலில் தாவும் போது மெடிக்கிட்டு போடுறம்போது அந்த மாதிரி இருக்க எஃபெக்ட்ஸு. ஏய் அட்டாங்க பாரேன், என்கிட்டயே ரெண்டு எஃபெக்ட் இருக்கா இதுக்கு? டப்பாவீங்களா? இப்போ ரெண்டு எஃபெக்ட் இருக்குது. ஆமாம், ரெண்டு எஃபெக்ட் இருக்கு என்கிட்ட. ஒன்று தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ரெண்டு இருந்திருக்கு. ஓகே, இது கேரக்டர் வைஸ் கேரக்டரை பொறுத்து மாறும். அடுத்து வந்து பேக் கலெக்ஷன். பேக்கில் வந்து இதில் எதுவும் ரேர் பார்ப்போம்னா கீழே தான் இருக்கும். இதில் பேக்கில் வந்து கொஞ்சம் ரேரானது பேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதுதான் ஃபஸ்ட்டு போட்டு சுற்றிட்டு திரிவேன். அதுக்கப்புறம் இது, இந்த கோழி குஞ்சு பேக்கு, அப்புறம் இது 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 எல்லாமே வேறு வேறு தான் நினைக்கிறேன். இங்கே இருக்க எல்லாமே இதெல்லாம் டவுன்லோட் பண்ண வச்சுருக்கேன். டவுன்லோட் பண்ணணுமா? இருங்க, டவுன்லோட் பண்ணுவோம். ஓகே, ஒவ்வொன்றா டவுன்லோட் போடுவோம். ஓகே, இந்த ட்ரெஸ்ஸு, இந்த பேகு, இது இது, அதுக்கப்புறம் இது, இதெல்லாம் கொஞ்சம் ரேராக போட்டு சுற்றுறது. அதுக்கப்புறம் இதுவும் கொஞ்சம் ரேரு தான். ஆனால் ரேர்லாம் பார்த்து போட மாட்டேன். இப்போ ட்ரெஸ்ஸு அது பேக்கே எக்யூப் பண்ணுறது இல்லை, ஏன்னு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் இதில் வந்து ஒன்று போடுவோமே, இதில் லூட் பாக்ஸில் இருங்க. ஆ, இந்த லூட் பாக்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு கோல்டன் லூட் பாக்ஸ், இந்த இது.
இது இல்லைன்னா இது இப்படி இதில் இதெல்லாம் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்போம். இது இது எனக்கு நம்மளுக்கு பிடிச்சது இது, இல்லாட்டி இது போடுவோம். ஓகே, பேராசூட் பேராசூட்டில் பெருசாக எதுவும் நம்ம பார்க்க மாட்டோம். அதில் கொஞ்சம் நூற்றி அஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் இது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கிளைடரா கிளைடர்னு நினைக்கிறேன், இது பேர் என்னன்னு தெரில எனக்கு. அதாவது இதில் ஒரு ரெண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேகத்தில் வர்றது, மேகத்தில் வந்துறது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மேலேருந்து வரும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி இந்த ஒரு மீன், இந்த மீன் பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். மீன் இந்த ரெண்டு, இது ஒன்று இது ஒன்று அப்படின்னு இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதில் வந்து பெருசாக எதுவும் இல்லைங்க. ஏதாச்சும் இப்போதைக்கு நம்ம இந்த இது யூஸ் பண்ணோம்னாலே நம்மளை வந்து ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ண வேண்டியதில்லை. அதனால் இது யூஸ் பண்ணுறதுனால பெருசாக ஸ்கேட் போர்டு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. அப்படின்னு யூஸ் பண்ணாலுமே இந்த இந்த ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணுவோம். ஒரு கொஞ்சம் பழைய ஸ்கேட் போர்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்கேட் போர்டு இந்த ஸ்கேட் போர்டு கொஞ்சம் நல்லா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது என்னன்னே தெரிலங்க, இது என்னன்னு தெரில, சத்தியமாக எனக்கு தெரியாது. வெஹிக்கிள் வெஹிக்கிள் வைஸ் பார்த்தோம்னா இந்த லாம்பகுனியில் ஒரு நிறைய லாம்பகுனி இருக்கும். ஆனால் இது வந்து இருபத்தொன்று இருக்குது. இதில் எதுவுமே பெருசாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இந்த எல்லோ கலர் எனக்கு கொஞ்சம் எல்லோ பிளாக் அது கொஞ்சம் எனக்கு பிடிக்கும். சின்ன வயசில் வந்து சின்ன ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது அந்த எல்லோ பிளாக்ல இருக்க ஒரு ரேஞ்சர் சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த ஆசை இருக்கும்போது போய் தேடி பார்த்தேன், கடையில் கிடைக்கல. அப்புறம் ரெட் அண்ட் பிளாக்ல ஒரு வாங்கிட்டு வந்துட்டேன். அது கடைசி வரைக்குமே ஆசை நிறைவேறாமல் போனதுனால ரெட் அண்ட் பிளாக்ல ஏதாச்சும் வெஹிக்கிள்ஸ் வெஹிக்கிள்ஸ் அதுவும் ஒரு வெஹிக்கிள் தானே, அது சைக்கிள்ன்றப்ப அதுவும் ஒரு வெஹிக்கிள் தான். போக போக அப்படியே ரெட் அண்ட் பிளாக்லேயே பிடிச்சி போய் அது என்னமோ இப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த பைக்கு பைக் வைஸ் பைக்கில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது எனக்கு. காரில் தான் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இப்போ. இருந்தாலும் ஒரு பைக்கு அப்படின்னு சொல்லணும்னா இந்த இந்த பைக்கு இதில் நெருப்பு வரும், மற்ற எல்லாமே கொஞ்சம் அப்பிடிப்பி மாதிரி இருக்குது. இது ஓல்டு ஓல்டாக இருந்தாலும் இப்போ புதுசாக வந்த எதுவுமே இதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கூட்டு கொண்டு வந்தானுங்க. இருந்தாலுமே அந்த ஓல்டு அந்த நெருப்பெறிகிறதுன்னு பார்க்கும்போது இந்த பைக்கு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எல்லோ கலர் ஒன்று வச்சுருப்பேனே. ஐயோ ஐயோ அது நம்ம ஐடியில் இல்லையா? ஓகே, அது வேறு ஐடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்போ. அப்போ அந்த ஐடியா இருக்க மாட்டிருக்கு. இது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, இது லுக் வைஸ் நல்லா இருக்குது. ஆமாம், இது நல்லா இருக்குது. இது எனக்கு பிடிச்சிருக்குடா, இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஏய் நல்லா இருக்கியா, இது நல்லா இருக்கு. ஓகே, இது நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒரு காருன்னு பார்த்துக்கிட்டோம்னா அந்த ஜீப் ஜீப் வைஸ் பார்த்துக்கிட்டோம்னா எனக்கு இந்த இந்த ஜீப் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் இந்த ஆட்டோ ஆட்டோவுக்கு பின்னாடி பலூன் பறக்கும். அது வந்து ஒரு தடவை அப்போது ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு வீடியோ ரெக்கமெண்ட் ஆச்சு. அது யாரோட வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அது வீட்டுக்கு வேட வீடியோ. அந்த வீடியோவில் பின்னாடி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆட்டோ பறந்துக்கிட்டு போகும். அந்த ஆட்டோ வந்து கரெக்டாக அந்த பீக்கிலேருந்து ஃபேக்ட்ரி போகிற அந்த ரூட்டில் போயிட்டு இருந்துச்சு. அந்த அப்போ அப்போ பார்த்தேன். அப்போ வந்து என்னடா ஒருத்தன் ஒன் you four ஆடுறானே அப்படின்ற மாதிரி அப்போ பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கப்ப இந்த வெஹிக்கிள் தான். இந்த வெஹிக்கிள்னு பார்க்கும்போது சரி ஓகே இதெல்லாம் இருந்தால் தான் இப்படிலாம் அடிக்க முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் அது வாங்கின ஒரு இதுதான். அதுக்கப்புறம் இது வந்து எதுக்குன்னே தெரில எனக்கு. அந்த we page பக்கத்தில் இதுவும் இருந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி ஒட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது ஜி, எப்பயுமே ஜி தான் வச்சுருப்பேன், மற்றபடி மாற்ற மாட்டேன். இந்த இது இது ஒப்பமே அப்படின்னு சொல்லி வாங்கினேன். சரி இது வி பேஜ்லாம் போனதுக்கப்புறம் வச்சுப்போம், எனக்கு என்னென்னா அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அது போகட்டும், நான் அதுவாக போகட்டும், அதாவது நம்மளாக போக வைக்க வேணாம், நானாக போகிறதுனாலும் இப்போ போயிடலாம், இருந்தாலும் அதுவாக போகட்டுமே, நம்மளாம் ஏன் போக வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி இருக்கேன். அது போயிடுச்சுன்னா சில வேலைகள் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அது போனாலும் நல்லது, போராட்டியும் நல்லது, அது சட்டுக்கு இருந்தாலும் இருந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, அதை பொறுத்திருந்து உங்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய வீடியோ கூட போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெஹிக்கிள் முடிஞ்சு, ப்ரொஃபைல் முடிஞ்சு, அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் கிடையாது. இது யூஸ் இல்லாமல் ஆக்கிட்டானுங்க. அது அது பேர் என்னது, ஐயோ அது ப்ளூன்னு ஆரம்பிக்குமே, ஐயோ ஐயோ அது ப்ளூ இல்லைங்க, ஐயோ இங்கு பேட்டில், இங்கு ப்ளூ, அந்த அப்படி அது ப்ளூன்னு மெமரியில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அது பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது. இது இது என்ன ஸ்டோனா, இது ஸ்டோனு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்று இருக்குமே இந்த இது, இதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு பாருங்க உங்களுக்கு. எங்கடா அது, டேய் அடா பாவிங்களே, டேய் இந்த இங்கு பேட்டில் நம்ம ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொன்றும் இது வந்து கொடுப்பானுங்கல்ல, அது எங்கே போச்சுன்னே தெரில. ஓ இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா பெருமாள், இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஓகே, இதில் ஒரு எழுபத்தாறு இருக்குது, இதில் ஒரு எழுபத்தாறு. இதுதான் இப்போ பார்த்தோமே, இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு இருக்குது, இதில் ஒரு எழுபத்தாறு இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். கடைசியில் ஒரு கலெக்ஷன் பார்க்கணும். அது என்ன கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gun collection. Gun collection gun மாதிரி இருங்க ஒரு நிமிஷம். இத்தனை ட்ரெஸ் இருந்தாலும் நம்ம போட போகிற அந்த ட்ரெஸ் என்னென்னா அந்த அக்காட்ஸ்கி ட்ரெஸ்ஸு தான். அக்காட்ஸ்கி ட்ரெஸ்ஸு போட்டு இன்னைக்கு லைவில் இருப்போம். மறக்காமல் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது என்ன பண்டிலு? ஓகே, இதை போட்டு மண்டையை போய் இதை மாற்றினோம்னா அவ்வளோதான். ஓகே, இயல்பு நிலைக்கு திரும்பி விட்டோம்.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night.
என்ன ஹார்ட் கொடுக்க முடியல, இருங்க உங்களுக்காக நான் உள்ளே போயிட்டு ஹார்ட் கொடுக்குறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கன் கலெக்ஷன் வீடியோ நாளைக்கு கன் மாதிரி வரும். விடிஞ்சிருச்சா? என்ன கோழிலாம் கத்துது? கோழி இல்லை, சேவல் கத்துது. ஓகே, இங்கே இந்த ஹார்ட் இருங்க, உங்களுக்கான டவுன்லோட் பண்ணிலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஹார்ட்டை கொடுக்குற நேரம் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே, ஹார்ட் வந்திருக்கு, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிங்கன்னா நல்லது நடக்கும், லைக் பண்ணலாட்டியும் நல்லது நடக்கும். இருந்தாலும் பண்ணி விட்டு போயிருங்களேன். பாய்.